பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம். கேட்டால் விரை காகுமாம் என தங்கமி தெய்யிலிட்டால் கறி மிஞ்சுமாம். என தங்கமி தெய்யிலிட்டால் கறி மிஞ்சுமாம். கட்டழகு மேனியப்பார் பொட்டு போவுமாம். நீட்டி கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமாம்.
கட்டழகு மேனியப்பார் பொட்டு போகுமா, நீயும் கட்டையிலே படுத்து விட்டால் காசுக்காகுமா.
வட்டமிடு காளையப்பார் வாட்டஞ்சாட்டமா.
வட்டமிடும் காளையப்பா வாட்ட சாட்டம்மா.
வட்டமிடு காளையப்பார் வாட்டஞ்சாட்டமா. உன் வளைஞ்சு விட்டால் உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
தேத்தா விறகு காகுமா யான தங்கமே தீயிலிட்ட கறியும் மிஞ்சுமா.
பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி போட்டு வச்சாரு. ஒரு போனவருக்கு மலையை நம்பி வித விதைச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரி.
எட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கை மாறவில்லை போய் விழுந்தாரு. பார்த்தா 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 பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
தேத்தா விறகு காகுமா யான தங்கமே
தங்கமே வெயிலிட்டால் கரிய மிஞ்சும்மா.
சும்மா.
கனகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு பாடும்.
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா எந்த ஊரையா எடுத்து குறையா மண்ட மேலே.
ஏ மிஸ்டர் முத்துவேல் அவர்களே, இன்னைக்கு நாரதர் என்ன சொல்லிருக்காருன்னா, உன்னோட போட்டி போட சொல்லிருக்காரு.
பார்த்தேன், கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
உனக்கு கேட்டே என்ன சொன்னாரு? உனக்கு புராணம் தெரியாது, இதிகாசம் தெரியாது, என்னண்ணே ஆத்திச்சு கூட தெரியாதா?
மாப்பிள,
எல்லாமே கேட்டுருவோம்.
நீ என்ன தெரியுமா நாரதருக்கு?
நம் நம்ம நம்ம இடத்துக்கு மட்டும் கீழே தூவி விட்டுறக்கூடாது.
சரி
உனக்காக நான் சப்போர்ட் வாங்கியிருக்கேன்.
சரி.
ஆமா,
சரி, அந்த விஷயத்த சொல்ல மாட்டீங்களே நாரதருக்கு. அரே ஹரிச்சந்திரா,
இன்னும் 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 உனக்கு 10,000 அவதாரம் இருக்குடா.
வணக்கம் வணக்கம். வந்தாரை வரவேற்பது தமிழருடைய மாண்பு அல்லவா?
சாமி.
ஏன் உனக்கு எனக்கு என்ன சொத்து தகராறுல வாக்கியா ஒரு பிரச்சனையா?
எங்களுடைய பண்பு. இல்ல உனக்கு எனக்கு
ஏன் முறைத்து கொண்டு இருக்கின்றீர்கள்?
இல்ல உனக்கு எனக்கு பொண்டாட்டி புருஷன் சண்டையா?
சாமி,
டேய், இப்ப நான் கேட்டதுக்கு நீங்க சம்மந்தம் இருக்கா? வணக்கம் கூற வேண்டும் என்றால் இரு கைகளை ஏந்தி வாருங்கள். தமிழருடைய மாண்பு என்ன? மாண்பு என்ன?
நான் சொல்லவே மாட்டேன்.
வணக்கம் சொல்ல மாட்டீங்க. நலமாக இருக்கிறீர்களா?
நன்றாக இருக்கிறோம்,
வீட்டிலே அனைவரும் நலமாக இருக்கிறார்களா?
எல்லாருமே சுகமாக இருக்கிறார்கள்.
மகிழ்ச்சி, சிறப்பு. ஆக செய்ய வேண்டிய உண்ண தாங்கள் செய்யவில்லையே.
என்ன செய்யவில்லை?
என்னை பார்த்த உடனே தாங்கள் மண்டியிட்டு என்னை விருந்தோம்பல் செய்ய வேண்டுமே.
பேசுனா சரியா பேசணும்.
மண்டியிட்டு விருந்தோம்பல் செய்ய வேண்டும்.
இங்க பாருங்க ஐயா, இன்னும் நல்லா தெரிஞ்சுக்குங்க.
விருந்தோம்பல்னா என்ன?
ஏன்னா மண்டி ஓட்டு கும்பிடணும்னு நீங்க சொல்றீங்கல்ல.
கும்பிட சொல்லலையா? இதுக்கு தான் காதுல வாங்குங்கிறேன். மண்டியிட்டு விருந்தோம்பல். காதுல விழுந்துச்சா?
இல்ல அகர ஆறுமுகா, என்ன சரக்கு அடிக்க போறியா? ஒழுக்கம் வந்துரு. ஏன்னா அவனை கூட்டி போகாதானே, நாடகத்துக்கு எடுத்து முடியும். அப்புறம்
இப்பவே அதுதானே பண்றாப்புல. விருந்தோம்பல்னா என்ன?
விருப்பம்னா
ஏய், காது கேக்குமா கேட்காதயா உனக்கு?
ஏய்யா காது
விருந்தோம்பல் யா, இத்தனை இடம் சொல்றல, விருந்தோம்பல்.
விருத்தம்
விருத்தமா கொப்புரானே, விருந்தோம்பல் யா. ஏய், நீ இந்த பக்கம் போ.
போயா என்ன நீ சொல்ற?
ஏய், இதுக்கு மேல எப்படியா தெளிவா சொல்ல முடியும்? விருந்தோம்பல்.
விருத்தமிழ்
இங்க பாரு, விருந்தோம்பல்.
விருத்தோம்போல்.
இது வந்து எகத்தாளமா தான் தெரியுது. ஏன் தெரியுமா? ஒப்பிட்டு மனது உபசிர துண்மை பேசி உப்பில்லா குள் பார்த்தாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமொழு பாலனும் முகங்கெடுத்து இடுவராயில் கப்பிய பசியோடு கடும்பசியாகும் தானே. காரணம் என்ன? வந்தவர்களை வாருங்கள், வணக்கம், அமருங்கள், உண்ணுங்கள், அருந்துங்கள், உறங்குங்கள் என்று உபசரிப்பதற்கல்லவா? இதன் பெயர் தான் விருந்தோம்பல். ஏன் நீங்க உபசரிக்கவில்லை? மாட்டீங்களா?
நாங்க வந்து மரியாதையா வந்திருந்தா மரியாதை கொடுப்போம்.
சரி.
மரியாதை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என்ன மரியாதை கொடுக்க வேணும்?
இல்ல, அது என்ன மரியாதையா என்ன நடந்துக்கல?
இருங்க இருங்க. ஒரு விருந்தாடி வர்றாங்க, ஒரு நல்ல முறையா வீட்டுக்கு வந்தாங்கன்னா வாங்கம்மா வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியது மரியாதை.
ஆமா,
இதே தெனாவட்டா வந்தா ஏ வாமா உட்காரு போ சாப்பிடு அப்படின்னு சொல்றது யாரு? நம்ம தானே.
சரி. இப்ப என்ன மரியாதை குறைவா?
அந்த மாதிரி நீங்க தினாவட்டா ஏன் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டு நிப்பாட்டுங்க பேச்ச.
வந்த உடனே முறையா வணக்கம் சொல்லி வாங்கன்னு சொல்லி உபசரிக்க சொல்லி இரியா என்ன உன்னைய மரியாதை இல்லாம ஒரு வார்த்தை நான் பேசியிருப்பேனா?
வந்தோம்னா மரியாதை கொடுத்து மரியாதை கொடுத்தா நான் மரியாதை
ஆடா அதைத்தாயா கேட்கிறேன், என்ன மரியாதை குறைவா நடந்துட்டேன்?
என்ன மரியாதை கொடுத்துருக்கீங்க?
நியாயமா செய்ய வேண்டியது நீ தான் செய்யல.
யாரு
ஒண்ணு வணக்கம் சொல்லல, வாங்கன்னு சொல்லல, முக்கியமா ஆளோலம் சோ நீ போடவே இல்லை.
யாரு?
மிகப்பெரிய குற்றம் செய்து விட்டாய்.
நான் ஆளோலம் சோ போடுறதுக்கு நான் கிடையாது, அது என் தங்கச்சி தான் போடணும்.
வேற ஏன் நீங்க போட மாட்டீங்களா?
ஏன் ஆம்பளை ஆளோலம் சோ போடுவாங்க?
ஏன் அப்ப நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஏன் ஆளோலம் சோ போடுறது நானா? நீங்க சொல்லுங்கப்பா. எல்லாம்
ஏன் மூஞ்சி ஏன் அப்படி வச்சுக்கிற?
இருங்க. ஆளோலம் போடுற சோடு யார் போடுறது? வள்ளியம்மா தானே போடணும். ஆம்பளை ஆள் நான் போடலன்னு சொல்லி என்ன நீ சட்டம் போடுற? இந்த நிப்பாட்டியா?
கையெட்டு முதல்ல. ஆண்கள் உழுது பயிரிடுவது, பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் செய்வது.
இருங்க, இங்க இருங்க. ஏ இந்த மலுப்பு என்கிட்ட வச்சுக்கிற கூடாது, மத்தாள்கிட்ட வச்சுக்கிறலாம்.
ஏ உன் மனசுல என்ன ராஜபாட்டு நினைப்பா?
அண்ணே இருங்க.
ஒரு கோமாளி தானே நீ. ஒரு கோமாளிக்கான வேலை என்னன்னு வரையறுக்கப்பட்டிருக்கிறது. சரி, நீ சொல்ற பெண்கள் தானே சோ போடணும், நான் ஏன் போடணும்னு. சரி, இப்ப ஆண்களுக்கு பெண்களும் ஒதுக்கி கொடுத்துருக்காங்கல்ல, ஆண்கள் உழுது பயிரிடுவது நியாயமா?
சரி, திணைக்காவல்.
பருவமடைந்த பெண்கள் திணைக்காவல் செய்வது ஏத்துக்கிறேன். இப்ப ஆண்களுக்கு என்ன வேலைன்னு?
நாங்க உழுது பயிரிடுவது, பயிரிடுவது.
உழுது பயிரிட்டாச்சு, இப்ப திணைய வளர்ந்தாச்சுல, உழுதாச்சுல, பயிரிட்டாச்சுல, இங்க என்ன களை புடுங்குற வேலையா உனக்கு?
ஆமா ஆமா ஆமா. எது?
உன் வேலை முடிஞ்சிருச்சுல, உழுதாச்சு பயிரிட்டாச்சு, அப்புறம் இங்க என்ன வேலை உனக்கு?
ஆமா.
பொம்பளை ஆளு தானே காவல் பார்க்கணும், நீ இங்க என்ன பண்ற?
இன்னைத்தே ரொம்ப மாட்டிக்கிற போற.
கேட்கிற முதல்ல பதில் சொல்லு, அப்புறம் வம்பா யாரு மாட்டுறன்னு பார்த்துக்கோ.
இல்ல இல்ல, தேவையில்லாம பேச்சல.
ஆசையெல்லாம் உனக்கு நிறைய இருக்கதான் செய்யுது, ஆனா அதுக்கு தகுந்த விவரங்கள் இருக்க வேண்டும்.
இல்ல இல்ல, தேவையில்லாம பேச்சு பேசுற. அதே இன்னும் நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு சாமியார் வந்து படிச்ச ஆணவம், படிச்ச இருங்க இருங்க, ஏ இருங்க
நான் அதையெல்லாம் கேட்கல, கேட்கிற கேள்விக்கு பதில். ஆண்களுடைய வேலை உழுது பயிரிடுவது தானே, அதை தானே வர வாங்கி பேசணும்.
இருங்க, பேச பேச
காது சும்மா என்ன கத்திக்கிட்டு கூடாது. நீ என்ன சொல்ற? காவல் பெண்கள் தானே பார்க்கணும்னு நீ சொன்னீங்கள. ஆண்களுக்கு உழுது பயிரிடுவது, உழுதாச்சு பயிரிட்டாச்சு, அதுக்கப்புறம் இங்க என்ன வேலை உனக்கு?
ஐயா எல்லாம் தெரிஞ்சது மாதிரி பேசக்கூடாது.
நீ கடைசி வரைக்கும் என் கேள்விக்கு பதிலே சொல்ல மாட்ட.
இரு இரு இரு, பேச விட்டு பேசணும். நீங்க பேசுனீங்க, நான் பேசாம இருந்தேன்.
நீ பேசியா உன்னை வேணாங்கள.
அத அத இருங்க, நான்
இப்ப நீ கேட்டவ தெரியுமா, பெண்கள் தானே காவல் பார்க்கறாங்க, ஆண்கள் ஏன் போடணும்னு நீ கேட்டீல, அதுக்கு திருப்பி நான் உன்னை கேட்டிருக்கேன், ஆண்களுக்கு இதுதானே வேலை.
பேச எதா இருங்க, எதா இருந்தாலும் பேச விட்டு பேசணும், சரியா?
இல்ல பதில் சொல்லவே மாட்டியா? சரி பேசி தொலை.
ஒதுங்கி நில்லுங்க. சும்மா வந்துட்டு என்னமா ஓட்டப்பானைக்குள்ள நண்டை விட்டது மாதிரி லொலோ லொலோ லொலோ, நீ லொலோ லொலோ, நானும்
டேய் டேய், அப்படி நான் பேசல, நீ தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்க.
யாரு?
இந்த என் பேச்சு தெளிவா தான் இருக்கு, நீ தான் வந்து தெளிவில்லாம நிக்கிற.
நான் இருங்க, ஆளோலம் போட நான் வந்து ஆளோலம் போடலாமா?
நீ தெளிவில்லாம நிக்கிறன்றது நீ முதல்ல நீ உணர்ந்துக்க.
ஆளலாம் சோ நான் சொல்லலாமா? நீங்க என்ன சொன்னீங்க? அவனுக்கு இருங்க,
யார் அது உன் மண்டையை புழக்க போற மரியாதையை ஓடி போயிருக்கு.
அவனுக்கு இதிகாசம் தெரியுமா, புராணம் தெரியுமா, இல்ல கந்தபுராணம் என்ன நீங்க பேசுறீங்க? இங்க பாருங்க, ஒரு சாமியாருன்னு சொல்லி நம்ம மரியாதையை போய்கிட்டு இருக்கேன். ஏன் நம்ம இடத்துக்கு வந்துட்டாரு, அவருக்கு நான் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னால மரியாதை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
நம்ம இடமா?
என்ன இதே மாதிரிதான்.
இடம் யார் இடம்? இதுதான் பேச்சு தவறான செயல். நீ இவ்வளவு நேரம் பேசுற சரி, நம்ம இடம்னா ஏன் இடத்தை எப்படி நீ ஓ இடம்? இடம் யார் இடம்?
அதை விடுங்க, ஒரு சிறிய விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன்.
இல்ல இடம் யார் இடம்?
இதே மாதிரிதான் இதே
என்ன கதை கதை இதை சொல்ல போறியாப்பா? ஏற்கனவே நேரம் ஆயிருச்சு, இதுல நீ கதை இதை சொல்லி இருக்கிற நேரத்தை ஓட்டி போடாதப்பா. நான் கதைக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. இடம் ஓ இடமா என் இடமா? இப்ப இடத்துக்கு வா.
இடம் ஏன் இடம் வேலிமலைச்சாரல், வேலிமலைச்சாரல்
இடம் ஏன் இடம்? ஏன் இடம்? எப்படி ஓ இடம்ன்ற? வேலிமலை சாரல் தானே இடம். ஓ இடம்ன்றீல அத்தாச்சி வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன் ஒரு 5 வருஷமா.
எவ்வளவு நாளா? அப்ப அதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தா?
அதுக்கு முன்னாடி எங்க அண்ணன்.
இப்ப உங்க அண்ணன் வச்சிருந்த அத்தாச்சி நீ வச்சிருக்க.
ஆமா.
டேய் என்ன உளற?
என்ன அண்ணன்னா அவர் உண்டாட்டிய நானா வச்சுக்கிறேன்.
அத்தாட்சி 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 இல்ல அத்தாட்சி.
சரி, எல்லாம் ஒண்ணுதான்.
அத்தாட்சி இல்லையா? இச்சி போடாத, இட்டு போடு. அத்தாட்சி
அத்தாச்சி.
ஆதாரம். இடம் உனக்கு சொந்தம்ன்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
அதுல அடிக்காத, அடிச்சு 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 பூரா நொறுங்கி போச்சு.
உங்களெல்லாம் நினைச்சு அடிச்சா என் ஒரு வருஷத்துக்கு 4 வீணை மாத்திரையா நெளிஞ்சு போச்சு அம்புட்டும்.
ஆமா.
இடம் ஏன் இடம் இல்ல, ஏன் இடம்னு? இடத்தின் பெயர் என்ன?
வேலிமலைச்சாரல்
ஏன் வேலிமலை சாரலுக்கு வேலிமலை சாரல் பேர் வச்சாங்க?
முனிவர்கள் வந்து தவம் பண்ணக்கூடிய இடம்.
பட்டுன்னு அடிச்சு விட்ட. ஏன் அடிக்கடி வெறுக்கு வெறுக்குன்னு முழிக்கிறீங்களே? எதுவும் பிரச்சனை இல்ல?
இல்ல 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 மாப்பிள.
இல்ல எந்த பிரச்சனையும் இல்ல. நான் பாத்துக்கிறேன். வேலிமலை சாரல் ஏன் என்னை போன்ற தவ முனிவர்கள் வந்து யாகம் என்ற வேள்வியை செய்ததால இடத்துக்கு என்ன பேரு வந்துருச்சு?
முனிவர்கள்
கக்கிருங்க.
கக்க முடியாது.
அது இல்லையா விவரத்தை கக்கியா?
எப்படி?
முனிவர்கள் வந்தாங்களா?
ஆமா.
யாகம் பண்ணாங்களா? யாகத்தின் மறுபெயர் என்ன? வேள்வி.
வேல் எங்க இடம் வேலிமலைச்சாரல்.
வேள்வி மனமலா என்ன மலை? அவ்வளவுதானே. அப்ப இடம் யாருடா?
ஏன் இடம்? அடிச்ச
இவ்வளவு தூரம் சொல்லி மறுபடியும் ஓ இடம்ன்ற பாத்தியா?
நீ அடிச்சு அடிச்சு அதை உடைக்க போற.
இன்னைக்கு இந்த வீணை நான் ஏற்கனவே கட்டையில வாறு தெரிச்சிருச்சு. இன்னைக்கு இந்த வீணை தெரிச்சால் வர்றது இல்ல.
இன்னும் 5 இல்ல இல்ல, இந்த மாதிரி வீணை எத்தனை வீணை வாங்க போறேன்னு எனக்கே தெரியல.
இதோட இது எட்டாவது வீணைங்க. சரி, அது பிரச்சனை இல்லை. ஏன் பிரச்சனை என்னன்னா, அப்ப முனிவர்கள் நாங்கள் செய்யக்கூடிய வேள்வியினால தானே இடத்துக்கே வேள்வி மலை.
சரி, உங்களுடைய பேர்?
அப்படிப்பட்ட ஆளுகளை பத்தி நமக்கு என்ன பேச்சு? என் உருவத்தை நன்றாக உற்றுப்பார்கள்.
நாரதர்.
நான் சொல்லிக்கிறேன், என் உருவத்தை உத்துப்பாரு. அடையாளம் தெரியுதா?
தெரியலையே, அடையாளம் தெரியாம தானே திருறேன்.
அடையாளம் தெரியுமா தெரியாதா? என்ன என் முகத்தை பாரு, எங்கிட்ட கூட நீ பாத்துக்கிட்டு இருக்க.
உன் முகத்தைத்தான் பாக்குறேன்.
அடையாளம் தெரியுமா?
அடையாளம் தெரியல.
தெரியாதா? யாரு சொல்லுவா?
யார சொல்றது?
நீ சரிப்பட்டு வர மாட்ட போலயே. நாரதருக்கு உண்டான அடையாளம் இருக்குல்ல, தலையில சடாமுடம் இருக்கா?
ஆமா. ஏ
இதையே தேடிக்கிட்டு இருக்க. நெற்றியில திருராம இருக்கா?
மண்டையில கொண்ட ஓட்டு, கொண்டையில பூ.
கொண்ட இல்லையா சடாமகுடம், கையிலே சத்ததல கட்டை, இடுப்பிலே மகதியாள். நான் தான் நாரத மகரிஷி.
நாரத மகரிஷி இருக்கட்டும்.
ஆமா, சப்ததால கட்டை.
கையில் என்ன சப்தாதாள கட்டை.
ஆமா, எங்க வாங்கினா?
இது எங்க வாங்கின?
நான் பாடிய பாடலுக்கு கிடைத்த பரிசு பொருள் தேவலோகத்திலே.
எங்க கொடுத்தாங்க? தேவகுலத்துல.
ஆமா, ஏன் பாட போறீங்களா?
இங்க கொடுங்க, கொடுங்களேன். அவசரப்படாதீங்க,
உன்னுடைய நீங்க பாடக்கூடிய பாடலுக்கு நான் இசைக்கருவி கொடுத்தேன்னு வரலாறு சொல்லுவா?
நான் சொல்றதை நீங்க கேளுங்க.
சரி, என்ன
அந்த கட்டையை கொண்டு கொடுங்க.
நீங்க பாட போறீங்க?
இல்ல இல்ல இல்ல,
எனக்கு மனது புலகாங்கிதம் அடைகிறது.
அப்படியெல்லாம் கிடையாது. அந்த கட்டையை மட்டும் கொடுங்க.
என்னையா?
இந்த கட்டை யார் கொடுத்தது?
தேவலோகத்திலே நான் பாடிய பாடலுக்கு கிடைத்த பரிசு பொருள்.
தேவகுலத்துல.
ஆமா,
இவங்க அவர் பரிசா கொடுத்ததா?
ஏய், ஏற்கனவே திரி வச்சிருக்கேன், அதை நீங்க எடுத்து எடுத்து வச்சிடாத, அடிக்கணும்னு. இப்ப என்ன உனக்கு
ஏயா இப்படிலாம் போய் சொல்ற?
என்ன? ஏய், பொய் சொல்றனா? மடப்பயலு, தேவலோகத்தில் நான் பாடிய ராகத்துக்காக தும்புரு கொடுத்த இசைக்கருவி
இந்த கட்டை யார் கொடுத்தா தெரியுமா?
யாரு?
இது மேலோகத்துல கொடுத்த கட்டையா?
ஆமா, வேற?
கிடையாது. புதுக்கோட்டையில பெரியசாமி ஆசாரி செஞ்சு கொடுத்த கட்டை.
ஏய், உண்மையிலே புதுக்கோட்டையில பண்றதாயா? ஆனா அவருக்கு பேர் என்னன்னு தெரியாது. குத்தமே பார்த்தாலும் சரியா சொல்ற. ஏய், இது அது இல்ல, இது நான் உனக்கு மரத்தால் அடிச்ச கட்டை நினைக்கிறியா?
அப்படியா?
தேவலோகத்தில் உருவாக்கப்பட்ட கட்டை.
அப்ப நீங்க எந்த நேரம் நினைப்பு வந்துச்சுன்னா அடிச்சுக்கிருவீங்க.
ஆமா, 24 உங்களை மாதிரி அதான் வேலை. நான் கட்டை அடிக்கிறேன், நீ உள்ள அடிச்சுக்கிறீங்க, அவ்வளவுதான்.
சரி மாப்பிள்ள.
மாப்பிள்ளை என்ன பொண்ணா கொடுத்துரு.
இல்லம்மா.
நாரத மகரிஷி. எங்க அப்பா யார் தெரியுமா?
அப்ப யாரு
எங்க அப்பா யாருன்னா நீ மிரண்டுருவ.
யாரு?
பிரம்மா. என்னடா சிரிக்கிற?
இவங்க அப்பா தான் குருமாவா?
குருமா இல்லையா, பிரம்மா.
பிரம்மா நோத்தா.
இல்ல, இந்த நேரத்தை வேட்டு எதுக்குன்னு எனக்கு புரியல.
அண்ணே வேட்டா, என்ன வேட்டா அப்புறம்
ஒண்ணு நான் வந்தப்ப போட்டுக்கணும், இல்ல முறிய வர்றப்ப போடலாம். சம்பந்தம் எதுக்கு சும்மா என்னத்துக்கு இருக்கு, எல்லாம் கொளுத்தி விட வேண்டியது. ஓ, பப்புனுக்காரர் இருக்கா? சரி சரி.
எந்த நேரம் வேட்டை போடணும் தெரிய வேணாமா?
அப்படியா? நமக்காக நம்ம சந்திப்புல முதல் முறையா வேட்டு போட்டிருக்காங்கன்னா என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
சரி இருக்கட்டும். என் பேர் வீரத்தேவன், அப்பா பேர் நம்பி.
நான் அதை கேட்கல. என்ன செய்யற?
காவல் திணைக்காவல்.
என்ன காவல்? நீ பாக்குற சரி, உள்ள ரெண்டு சத்தம் என் காதுல ஒலித்து கொண்டே இருக்கிறது.
ஒண்ணு என் தங்கை வள்ளி.
அது இல்ல, சோன்னு கேட்டுச்சு.
சடச்சடன்னு வேற கேட்டிருக்குமே,
சட சடனா? சட சடன் ஒன்று கேட்கவில்லையே.
அது ஒண்ணு கேட்டிருக்கோம்.
கேட்கலையா?
இருக்கியா?
எப்படி கேட்கும்ங்கிற?
அது யாழு?
அது ஏன் சட சடன்னு கேக்குது?
அப்ப அவ ஒண்ணுக்கு போயிட்டு வந்துட்டா.
அடே, ஆரோலம் சோனி கேட்டுச்சே.
அது என் தங்கை வள்ளி.
உங்கள் தங்கை வள்ளியா? அப்ப நான் உங்கள் தங்கையை சந்திக்க ஆசை கொண்டிருக்கிறேன், சந்திக்கலாமா?
ஆனா உண்மையிலேயே
என்னங்க
உண்மையிலேயே நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
இல்லையே, சந்தோஷப்பட்ட மாதிரி தெரியலையே.
இன்னைக்கு புதுக்கோட்டையில இருந்து.
நான் புதுக்கோட்டை இல்லையா, நான் காரைக்குடியா?
காரைக்குடி. எனது அன்பு மாப்பிள்ளை ஜெயமாதவன் அவர் வந்திருக்காருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி வந்தாச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இரியா.
நீங்க அந்த பெண்ணை சந்திக்க வேண்டும், அழைத்து வாங்க.